உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பதி அருள்மிகு வெங்கடாசலபதி கோவிலில் 1.5 கோடி ரூபாய் நீங்கள் வந்து கட்டணமாக செலுத்திட்டா அதிகாலை பூசையிலிருந்து இரவு பூசை வரை பார்க்கலாம். 25 ஆண்டுகளுக்கு இது செல்லுபடியாகும் என்று ஒரு புதிய திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இவ்வாறு கிட்டத்தட்ட 500 சீட்டுகள் என்னமோ முதல் முறையாக அவர்கள் கொடுக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதை பார்த்தவுடனே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏற்கனவே இந்த பக்தி என்பது கடவுள் வழிபாடு என்பது வணிகமயமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் 1.5 கோடி ரூபாயெல்லாம் கொடுத்து வந்து அங்கே வருவாங்களா அப்படின்னு கேட்டபோது பல பேர் சமூக ஊடகங்களில் சொன்னாங்க, இந்நேரம் இதுக்கே நூற்றுக்கணக்கான பேர் வரிசையில் நிற்பாங்க இந்த சீட்டுகளை வாங்கி கொள்வதற்கு பணத்தை செலுத்தி அப்படின்னு சொல்லும்போது வியப்பாக இருந்தது. ஆக ஒரு கோவில் பக்திக்காக வழிபாட்டிற்காக 1.5 கோடி ரூபாய் கூட கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் மக்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய பக்தியினுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் பொதுவாக இப்போ நாத்திகவாதிகளும் அதே போல் பகுத்தறிவுவாதிகளும் சமூக சீர்திருத்தவாதிகளும் இவங்கெல்லாம் இந்த கடவுளின் பெயரால் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இப்படியெல்லாம் வணிகமயமாக்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வியும் அதற்கான விமர்சனங்களும் தொடர்ந்து எழுந்த வண்ணமே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இலவச தரிசனம், அதாவது கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்பவர்கள் நாள் கணக்கில் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலையும், அதற்கு பிறகு சலித்து போய் அதற்கு பிறகுதான் கடவுளை காண்பது என்கிற ஒரு நிலை இருக்கும்போது, பணம் படைத்தவர்கள் எளிமையாக நேரடியாக உள்ளே சென்று கடவுள் திருவுருவத்தை பார்த்து வழிபட்டு கொள்ளலாம் என்கிற இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு பக்தியினுடைய சரியான நிலைப்பாடா என்றால் அது சரியான நிலைப்பாடு அல்ல என்பதுதான் மிக முக்கியமாக நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. அரசு பணியிலேயோ இல்லை தனியார் பணியிலேயோ இருப்பாங்க. அவருடைய பணி மக்களுக்கான சேவை பணியாக இருக்க வேண்டும். நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். மக்களுக்கான சேவை பணியாக இருக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாளில் விடுப்பு எடுக்க முடியாத அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு மருத்துவ பணியோ காவல் பணியோ அல்லது ஏதாவது ஒரு சமூக பத்திரிகை ஊடக பணின்னே கூட வச்சுக்கிட்டாலும் கூட நீண்ட நாள் விடுப்பெடுக்க முடியாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக ஒரு சில இடங்களில் வந்து தரிசனம் செய்து கொள்வதற்காக செய்யக்கூடிய ஏற்பாடுகள் என்பது வந்து அது ஒரு லாஜிக்கலாக இருக்குது. ஆனால் இப்போ பணம் படைத்தவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து பணத்தை கொடுத்தா நேராக போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது தான் அப்போது இறைவனை வந்து மனதால் துதித்து கொண்டு பணம் இல்லாத நடுத்தர மற்றும் வருவாய் மிக குறைவாக இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் காத்திருந்து போய் சாமியை பார்த்துட்டு போகிறதுங்கிறது இந்த முரண்பாடு இருக்குது. இது பத்தியில் வந்து சரியானதா அப்படின்னா ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் இது கிடையாது, சரியானதல்ல. ஒன்று. சரி, அது கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலில் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறோம், அந்த பணத்தை கொண்டு நாங்கள் வந்து 4 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோம், மருத்துவ சேவை செய்கிறோம், அப்புறம் வந்து பள்ளிக்கூடங்கள் கட்டுறோம், ஒரு பொது சேவைக்காக இந்த பணத்தை எல்லாம் பயன்படுத்துகிறோம். இப்போ இதே திருப்பதியில் கோயிலில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெரிய மண்டபம் கட்டுவதற்காகவும் ஏதோ ஒரு வந்து பார்த்திங்கன்னா பள்ளியோ அல்லது வந்து ஏழை எளிய மக்களுக்கு இல்லை வயதானவர்களுக்கு ஏதோ ஒன்று உதவிக்காக ஒரு பெரிய கட்டடம் கட்டுவதற்கான பணி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஆக இது வந்து நாங்கள் பொது சேவைக்கு தான் செய்கிறோம் இந்த பணத்தை என்றாலும் கூட, இது நேரடியாக அந்த பொது சேவைக்குன்னு சொல்லி பணத்தை வாங்குறது வேற. ஆனால் நீங்கள் கடவுள் திருவுருவத்தை, கருவறையில் உள்ள கடவுள் திருவுருவத்தை காண்பதற்கு நீங்கள் வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அதை காண்பதற்கு இத்தனை கோடி ரூபாய் என்று இப்போ வந்து ஒரு அதற்காக நிதி கட்டணம் நிர்ணயிக்கப்படும் போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்தி மீதான, மெய்யியல் மீதான, இறை வழிபாடு மீதான நாத்திகர்களும் அதே போல் பகுத்தறிவாதிகளும் சொல்லக்கூடிய அவருடைய குற்றச்சாட்டை வந்து நம்ம இந்த இடத்துல மறுதளிக்க முடியாது போகிறது. அவருடைய குற்றச்சாட்டும் அது வந்து இறைவன்கிற பெயரில் வந்து இப்படியெல்லாம் ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் நீங்கள் வந்து விதிக்கிறீர்கள். அதே போல் இதை பயன்படுத்தி பல பேர் வந்து இப்போ திருப்பதி கோயிலுங்கிறது ஒரு புகழ்பெற்ற கோயிலாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலும் கூட இன்னும் பல இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, பாத பூசைக்கு இவ்வளவு, அந்த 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 பூசாரி அல்லது குருவை பார்ப்பதற்கு இவ்வளவு, அவர் காலில் விழுவதற்கு இவ்வளவு பணம் அப்படின்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி முழுக்க முழுக்க இது வந்து வணிகமயமாக்குதல், பணம் இருந்தால்தான் பக்தியே செய்ய முடியும் என்கிற நிலையை கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மானுட குலத்திற்கே தலைக்குனிவான ஒன்றாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஏன்னா வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் மீண்டும் வள்ளல் பெருமானாரைத்தான் நாம் மிகச்சரியான ஒரு உரைகல்லாக, அளவுகோலாக, வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள இயலும். அதை தவிர வேறு மாற்றமே இல்லை. இதற்கு என்ன அடிப்படைன்னு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து போற்றி புகழ்ந்து சுட்டிக்காட்டக்கூடிய திருமந்திரம், திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்தே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்தி என்றால், உண்மையான பக்தி என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு மிக அழகான விளக்கத்தை வந்து திருமூலர் பெருமானாரே கொடுத்துருக்காங்க. யாவருக்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்சொல்தானே அப்படின்னு திருமூலர் பெருமானார் சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பக்தி செலுத்த வேண்டும், இறைவரை வழிபட வேண்டும் என்றால் ஒரு பச்சிலையை பறித்து வைத்து நீங்கள் இறைவருக்கு வழிபாடு செய்தால் கூட போதுமானது. அதுவே அதைத்தான் சொல்கிறாங்க, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை அப்படின்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை அப்படிங்கும்போது நம்ம பசு இருக்கு இல்லைங்களா, நமக்கு வந்து பால் தருது. அந்த பால் மூலமாக தயிர், மோர், நெய், வெண்ணெய், நெய் உள்ளிட்ட இத்தனை பொருட்களை நமக்கு தருது, சாணத்தை தருகிறது, எல்லா விதமான பொருட்களையும் நமக்கு வந்து தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு விலங்காக இருக்கக்கூடிய அந்த பசுவிற்கு வந்து ஒரு கையுறை, அதற்கு இறை கொடுப்பது, அது வந்து ஒரு உயிர்ம நேயம் அப்படிங்கிற அடிப்படையிலும் அது பார்க்கப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாட்டில் இருந்து ஒரு கைப்பிடி எடுத்து இன்னொருத்தருக்கு வந்து உணவு உண்ண பசியோடு இருப்பவருக்கு கொடுப்பது யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானேன்னு கடைசியில் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லிட்டு இது கூட செய்ய முடியாட்டி கூட பரவாயில்லப்பா, அடுத்தவங்களுக்கு ஒரு இனிமையான சொல்லை சொல்லு, கடினமான சொல்லால் யாரையும் திட்டாத, மனம் காயப்படும்படி பேசாத. இதுதான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான வழிபாடு, உண்மையான மெய்யியல், உண்மையான இறைவருக்கான அதே போல் உயிர்களுக்கான சக மனிதர்களை மதிக்கக்கூடிய ஒரு செயல். இதுதான் அறம் என்பதைத்தான் திருமூலர் பெருமான திருமந்திரத்தில் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்தியஞான சபையை கட்டினார். அதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா சத்திய தருமசாலையை கட்டும் பொழுது அங்கே யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அங்கே உணவு உண்பதற்கான ஏற்பாட்டை செய்கிறாங்க. அங்கே வந்து ஏழை பணக்கார அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரே சமதளத்தில் தான் அமர்ந்து உணவு உண்ண வேண்டும் என்கிற அந்த ஒரு முறையை 150 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கி இன்றும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கு 2000 பேர் என நாளொன்றுக்கு 3 வேளையும் ஒரு 6000 உணவு வந்து அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் உண்டு வருவதை பார்க்க முடிகிறது. இந்த சத்திய ஞான சபையிலையும் வந்து வள்ளல் பெருமானார் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வைக்கக்கூடிய விளக்கை கூட என்ன சொன்னாங்கன்னா, தகர விளக்கு தான் வைக்க வேண்டும் சொன்னாங்க. அவங்க அந்த 8 வாயில்களிலுமே ஒவ்வொரு இடங்களையும் வந்து தகர விளக்கு வைக்க வேண்டும். அவர் சொன்னது பித்தளையிலையோ தங்கத்திலேயோ கண்ணாடியிலையோ மண்பாண்டத்திலேயோ சொல்லலை, எளிமையான தகரத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது என்றாலும் கூட இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எளிமை. ரெண்டாவது, அவ்வாறு எதற்காக மூடி வந்து அந்த விளக்கை வைக்கணும் அப்படின்னா, இந்த விளக்கை தேடி வரக்கூடிய விட்டில் பூச்சிகள் போன்ற சிறு பூச்சிகள் அதில் விழுந்து உயிர் துறந்து விடக்கூடாது, அது ஒரு உயிர்கொலையாக ஆகிவிடும் என்பதற்காகவும் அவர் வந்து பார்த்திங்கன்னா கூண்டு போட்ட அந்த விளக்கை வந்து வள்ளல் பெருமானார் வைக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவரை வழிபடுவதற்கு நேரம் காலமெல்லாம் கிடையாதுன்றாங்க. அவங்க காலத்தை கடந்த கடவுளுக்கு காலம் எதற்கு அப்படிங்கிற கேள்வியை வந்து வள்ளல் பெருமானார் வைக்கிறாங்க. அதே போல் வந்து 24 மணி நேரமும் நீங்கள் கடவுளை வழிபடுவதற்கு உங்களுக்கு வந்து முழு உரிமை உண்டு. இதுக்கு இந்த நேரத்தில் தான் அதிகாலை பூசை, 11 மணி பூசை, 9 மணி பூசை, 8 மணி பூசை, இந்த வேலையே இருக்கக்கூடாதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. 24 மணி நேரம் எந்த நேரத்தில் போனாலும் சத்தியஞான சபையில் நாம் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி பிரார்த்தனை செய்து வழிபடுவதற்கு உரிமை உண்டு அப்படின்றாங்க. இதுதான் எல்லா கோவில்களையுமே. ஆனால் காலப்போக்கில் கோவில்களை பூசை செய்யக்கூடியவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதிகாலை கோயில் திறந்தவங்க போக போக என்ன பண்ணாங்க, இப்போ 7-8 மணிக்கு திறக்க ஆரம்பித்து 10-11 மணிக்கெல்லாம் மூடிடுறது, திரும்ப 5 மணிக்கு திறந்து 7 மணிக்கு மூடிடுறதுன்னு இருக்குது. அப்போ 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் கோவில் பூட்டியே கிடக்கிறத பார்க்க முடியுது நம்ம. எனவே அப்போ வழிபாட்டு முறையில் இவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்துடுறாங்க. அந்த குறிப்பிட்ட சில 2 மணி நேரத்துக்குள்ளே முண்டி அடித்து மக்களை கூட்டத்தை பெருக்கி முண்டி அடித்து கொண்டு அவர்களிடமிருந்து இப்போ நீங்கள் அதுக்கு ஏற்ப பணத்தை வசூல் செய்வதும் அப்படிங்கிற ஒரு இதையும் கொண்டு வந்துட்டாங்க. எனவே தமிழருடைய வழிபாடு, மெய்யியல், இறையியல் இதற்கு இதெல்லாம் நேர் எதிரான இந்த பழக்க வழக்கங்களை தமிழ்நாட்டு கோவில்களில் மட்டுமல்ல, ஆந்திர கோயில்களில் இப்போ நம்ம பேசுகிறோம், தமிழ்நாட்டு கோயில்களிலுமே ஏராளமான அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து சுட்டிக்காட்ட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதெல்லாம் இறை வழிபாட்டிற்கு உகந்தது அல்ல. இதெல்லாம் இறை வழிபாட்டுக்கு கொண்டு செல்லாமல் மாறாக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து கடவுள்கிட்டயே பார்கெயின் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஐயர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்தா நீங்கள் வந்து ஒரு இப்போ 100 ரூபா கொடுத்தா விபூதி கிடைக்கும், 200 ரூபா கொடுத்தா சாமி கிட்ட இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழம் கிடைக்கும், 500 ரூபா கொடுத்தீங்கன்னா சாமி மேலே போட்டுருக்கிற மாலையே நமக்கு போடுவாங்க. அப்படின்னா இது வியாபாரமாக, அதுவும் கொள்ளை வியாபாரமாக, கொள்ளை வணிகமாக மாறிவிட்டது என்பதைத்தான் இதை குறிக்கிறது. இதனால தான் வள்ளல் பெருமானார் இப்படி எளிமையான முறையில் நமக்கு வந்து வழிபாடு செய்யணும்னு சொன்னாங்க. அதே போல் இங்கே வடலூர் சத்தியஞான சபையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுழைவு கட்டணம் அப்படிங்கலாம் கிடையாது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது விபூதி, ஊதுபத்தி, பழம், சூடம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு போகணும், அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போகிறோம், அந்த வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே நீங்கள் வந்து வெறும் வயிற்றோடு சத்தியஞான சபையில், அதாவது சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கு சென்றால் உணவு வயிறார உண்டுவிட்டு அமைதியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மனதால் நினைத்து புருவ மத்தியிலே நினைவை வைத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்கிற மகாமந்திரத்தை உரைத்து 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 நம் நெஞ்சம் நெகிழ கண்களில் நீர் வர உருகி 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 அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி நம்முடைய வேண்டுதல்களை முன்வைத்தால் நீங்கள் 1.5 கோடி ரூபாய் கொடுத்து கிடைக்காத வரத்தை இப்படி எளிய முறையில் நம்முடைய உள்ளமும் ஆன்மாவும் உருகுகின்ற ஒரு துளி கண்ணீர் பெற்று கொடுத்துவிடும். இதுதான் வள்ளல் பெருமானாருடைய வாழ்வு, ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய மிக அடிநாதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கான இறைவர் பக்தி, மெய்ஞானம், இறையியல், மெய்யியல் பற்றின ஒற்றை தகவலாக இருக்கிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதற்காகத்தான் நம்ம இந்த காணொலியை இட்டோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இறைவரை வழிபடுவதற்கு எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லை, எந்த விதமான பண வரவு செலவும் இல்லை, எந்த விதமான தேங்காய் வளம் உள்ளிட்ட அதெல்லாம் பொருட்கள் வாங்க வேண்டியதில்லை. அபிஷேக ஆராதனைகள், அலங்காரங்கள், வேள்விகள் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நேரடியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அவரோடு நம் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்பெரும் கருணையினாலே வந்து அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கான நேரடி வழிவகையை சொன்னவர்தான் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.